அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். உங்க அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய அருளாசி ஒரு சேர கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த நாள் என்றும் இனிய நாளாக பொன்னாளாக அமையணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். நன்றி. ஆயிரம் ஆயிரம் இன்னல்களும் கஷ்டங்களும் நமக்கு அடுத்தடுத்து வந்து கொண்டே இருந்தாலும் சரி, அற்புதமான முருகப்பெருமானை மனதார பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கணம் அவரை நினைத்தாலே போதும், அத்தனை இன்னல்களும் தவிடு பொடியாகும் அப்படின்னே சொல்லலாங்க. ரொம்ப அழகா முருகப்பெருமானை பற்றி நம்ம பேசிக்கிட்டே போகலாம். அழகன்னா முருகர், முருகர்னா அழகு அப்படின்னு சொல்லி ரொம்ப அற்புதமா பார்த்தீங்கன்னா அதற்கு ஒரு பேர் ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பெயரும் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு அமைந்திருக்கு. உங்களில் எத்தனை பேருக்கு என்னை போன்ற முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும், கொல்ல பிரியும், முருகப்பெருமானை முருகா என்ற வாயுருக பார்த்தீங்கன்னா மனமுருக அவரை வந்து அழைக்க பிடிக்கும் அப்படின்னு சொல்லி மறந்துடாம கமெண்ட்ஸ்ல தெரிவிச்சிருங்க. உங்களுக்கு முருகப்பெருமானை எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவரை மனமுருகி வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அனைத்தும் நல்லபடியாக நமக்கு கிடைக்கும், நடக்கும் அப்படின்னு சொல்லி மனதார நம்புவோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய பதிவை நீங்க பார்க்க ஆரம்பிங்க. வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா வெற்றிகள் குவியணும், வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப உற்சாகமாக நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா கடின உழைப்போடு சேர்ந்த இறை வழிபாடு நமக்கு மிகப்பெரிய ஒரு தூண்டுகோலாக அமையும். முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை தொடர்ந்து நம்ம சொல்லிக்கிட்டே வந்தோம் அப்படின்னாலே போதும், வேண்டிய வரங்கள் மட்டும் இல்லைங்க, முருகப்பெருமானையே நேரில் காணக்கூடிய பெரும் பேறு நமக்கு கிடைக்கும். அதோடு முக்தியும் கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லலைங்க, ஆன்மீக ஆன்றோர்கள் பெரிய வாக்காகவே சொல்லியிருக்காங்க. ஆமாங்க, முருகா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம மனதார அவரை அழைக்கும் பொழுது நமது இல்லத்தில் குடிகொண்டிருக்கக்கூடிய அத்தனை அத்தனை கஷ்டங்களும் தவிடு பொடியாகும் அப்படின்னே சொல்லலாம். மனசார உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க என்ன முருகப்பெருமான் கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு நடந்ததா நீங்க நினைச்சுக்கோங்க. முருகா எனது கவலைகள் அனைத்தும் தீர்ந்து விட்டது அப்படின்னு சொல்லி அழகா கமெண்ட்ஸ்ல எழுதி பாருங்க. அதற்கு கிடைக்கக்கூடிய ஒரு மாற்றமே அதிகப்படியா இருக்கும். அவ்வளோ ஒரு சக்தி இருக்கு நம்ம எழுதக்கூடிய வாக்கியங்களுக்கும் பார்க்கக்கூடிய வாக்கியங்களுக்கும் நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால தான் பெரியவங்க சொல்லுவாங்க, வீட்டில் கூட அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப அழகாக வந்து நம்ம நேர்மறை வார்த்தைகளை பேசணும், அதிகப்படியாக நல்ல விஷயங்களை பார்க்கணும், பேசணும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா அது நம்ம வாழ்க்கையில் பிரதிபலிக்கும்னு சொல்லுவாங்க. ஆக அதை மட்டுமே தொடர்ந்து நீங்கள் சென்று கொண்டே இருங்க. முருகன் கிட்ட நான் நல்லா இருக்கேன் முருகா, எனக்கு இந்த நிலையை வந்து ஒரு படி மேலே வச்சுக்கோங்க, ஒரு படி கீழே இறக்கிறாதீங்க அப்படின்னு சொல்லி வேண்டி பாருங்களேன், நிச்சயமா அது நடக்கும் உங்களுக்கு. தமிழ் கடவுளான முருகப்பெருமான் பலருக்கும் விஸ்வ தெய்வமாக விளங்கக்கூடியவர். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, என்ன வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னாலும் சரி, கந்தனின் காலை பிடித்தால் வந்த வினையும் வருகின்ற வினையும் ஓடோடி விடும்னு சொல்லலாம்.
வேலையாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், குழந்தை பேராக இருக்கட்டும், கடன், பண கஷ்டம், மனை, இது வீடு, இது போன்ற பிரச்சனைகள் இருக்கட்டும், நோய், காரிய வெற்றி, என்ன நீங்கள் வேண்டினாலும் சரி, விரதமிருந்து முருகபெருமானை வழிபாடு செய்தோம் அப்படின்னா சகல நலன்களையும் தரக்கூடியவர் தான் எம்பெருமான் முருகன். இவரை யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் வழிபாடு செய்யலாம். ஆனால் குறிப்பிட்ட சிலர் முருகனை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா உங்களுக்கு முதல்ல வந்து அவர் வந்து அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். யார் யார் தெரியுமா? அதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதிர்ஷ்டத்தை கிடைக்கக்கூடியவர்கள்னு சொல்லலாம் இவங்கெல்லாம். பார்க்கறதுக்கு முன்னாடி முருகர், அழகான முருகர் ஓம் விளக்கோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா lakshanam Storeலேருந்து காம்போ ஆஃபராக வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்காங்க. ஸ்க்ரீனில் அவங்க நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் WhatsApp பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. டைரக்ட் கால் பண்ணாதீங்க, WhatsApp மட்டும் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அவங்களுடைய WhatsApp link கூட கொடுக்குறேன். நீங்கள் டைரெக்டாக கிளிக் பண்ணாலே WhatsAppக்கு போயிடலாம். இந்த மனை வந்து முருகரையும் ஓம் விளக்கு இந்த காம்போவோட வாங்கக்கூடியவங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்காங்க. ஸோ கண்டிப்பாக முருக பக்தர்கள் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அன்பான விஷயம் போய் சேரணும் அப்படின்றதுக்காகத்தான் உங்களுக்கு நான் இதை தெரியப்படுத்த பெருமைப்படுறேன். இந்த அழகான முருகர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக பித்தளையில் ரொம்ப லட்சணமாக இருக்கார். நம்ம வீட்லேயும் இதே முருகர் இதே ஓம் விளக்கு தான் நான் ஏற்றி வைத்து வழிபாடு செய்கிறேன். ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா முருகருக்குன்னு சொல்லி ரெண்டே ரெண்டு கற்கண்டு எடுத்து வச்சு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ நினைத்தது அத்தனையும் நிறைவேறணும் அப்படின்னா முருகருடைய ஓம் விளக்கும் முருகரும் வாங்கி வைத்து வழிபாடு பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்க, செவ்வாய் ஹோரையில பிறந்தவங்க முருகர் வழிபாட்டை மேற்கொண்டோம் அப்படின்னா அதிர்ஷ்டம் நிச்சயமா பெருகுங்க. செவ்வாயின் நட்சத்திரங்களாக சொல்லக்கூடிய சித்திரை, மிருகசீரிஷம், அவிட்டம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிறக்கக்கூடியவங்க முருகனை மறந்துடாம வழிபாடு செய்யுங்க. அவர் தான் உங்க இஷ்ட தெய்வம் மனசார மல நிறுத்திக்கோங்க அவர்கிட்ட, அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் ராசின்னு எடுத்துக்கிட்டோம்னா மேஷம், விருச்சிகம், அதுக்கப்புறம் ரிஷப ராசிக்காரங்க இவங்கெல்லாம் வந்து தாராளமாக முருகருடைய வழிபாடு செய்யலாம். திதி அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா வளர்பிறை, தேய்பிறை, சஷ்டியில பிறந்தவங்க, கிருத்திகை இது போன்ற நட்சத்திரங்களில் பிறந்தவங்க, நவமி தசமி திதியில பிறந்திருந்தா கூட சரி, அந்த அற்புதமான முருகப்பெருமானுடைய அருளாசி உங்களுக்கு அதிர்ஷ்டங்களாகவும் யோகங்களாகவும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ யார் யாரெல்லாம் வழிபாடு செய்யறது அப்படின்றத பார்ப்போம். எப்படி வழிபாடு செய்யறது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாமா? கொஞ்சம் அழகாக ஒரு நிமிஷம் முருகன் அப்படியே மனசுல நினச்சிக்கோங்களேன். உங்க முன்னாடி முருகர் நிற்கிறாருங்க. இப்போ என்ன நீங்கள் கேட்பீங்க? புல்லரிக்கு இதை சொல்லும் பொழுது என்ன கேட்பீங்க முருகப்பெருமானை பார்த்து? மறந்துடாமல் கமெண்ட்ஸில் தெரிவிங்க, நான் உங்களுக்காக எழுதி வைக்கிறேன். கமெண்ட்ஸில் நீங்கள் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் உங்கள் வாழ்க்கையில் அப்படியே பிரதிபலிக்குங்க. நல்ல விஷயங்களை எழுதுங்க, நல்லதை மட்டுமே எழுதுங்க. நான் நல்லா இருக்கேன் அப்படின்றத நீங்கள் எந்த ஒரு சுச்சுவேஷனில் இருந்தாலும் சரி எழுதி பாருங்கள். அப்படியே தலைகீழாக மாறி உங்களுக்கு வாழ்க்கை நேர்மறை ஆற்றல்கள் அதிகமாக நிறைந்ததாக அப்படியே நடக்கும். சரி, எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயில் இறகு ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. மயில் இறகு ரொம்ப ரொம்ப முக்கியம் முருகர் வழிபாட்டில். மயில் இறகு ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. வேல் சின்ன அளவில் இருந்தாலும் சரிங்க, அற்புதமானது. அந்த வேல் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. பெரிய வேலாக இருந்தாலும் சரி வாங்கி நீங்கள் தாராளமாக வச்சுக்கோங்க. செம்பு, பித்தளை, வெள்ளி, தங்கம் இது போன்ற உலோகங்களால் ஆன வேல் வேல் மட்டுமே வாங்கி வீட்டில் பயன்படுத்துங்க. முருகனுக்குரிய உலோகம் வந்து செம்புன்னு சொல்லுவாங்க. அதில் கிடைச்சா ஒரு மோதிரம் ஒன்று வாங்கி போட்டுக்கோங்க.
தினசரி செம்பு பாத்திரத்தில் நீர் வச்சுட்டு முருகனை வழிபாடு மேற்கொண்டோம் அப்படின்னா வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்பு அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. நிறைய மாற்றங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது ஒரு சிலவங்க பார்த்தீங்கன்னா எவ்வளவோ பெரிய ஒரு துன்பங்கள்ல இருந்தாலும் சரி, சட்டுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க இருந்த நிலை தெரியாமல் மாறிடுவாங்க. அதுக்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா ரகசியமான முருகப்பெருமான் வழிபாடாக தான் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இதை கையில் எடுத்து செஞ்சு பாருங்கள். செம்பருத்தி செடி, துவரம்பருப்பு செடி இதெல்லாம் கிடச்சிச்சுன்னா வீட்டில் வந்து அதிகமாக பயன்படுத்துங்க. துவரம்பருப்பு அதிகப்படியாக உணவில் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில சாம்பார் வச்சு சாப்பிட பழகுங்க. அந்த சாம்பார் சாதத்தை ரொம்ப சுத்தபத்தமான முறையில் சமைச்சிட்டு முருகப்பெருமானுக்கு நைவேத்தியம் பண்ணுங்க. மாலை நேரங்களில் பார்த்தீங்கன்னா அவருடைய ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்து பாருங்க. எண்ணிலடங்காத மாற்றங்கள் உங்களுக்கு நிஜமாவே சொல்கிறேன், அப்படியே வந்து சேரும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. சரி, இப்படியெல்லாம் வழிபாடு செஞ்சுட்டேங்க, இந்த வழிபாடு முழுமை பெறுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக முழுமை பெறும். எப்போ தெரியுமா? அதற்கான மந்திரங்களையும் முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களையும் சொல்லும் பொழுது தாங்க அது முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஆற்றல் வழிபாடு எல்லாமே முழுமை பெறும் அப்படின்னு சொல்லலாம். என்ன மந்திரம் சொல்லலாம்? அதாவது கந்தகுரு கவசத்தில் பார்த்தீங்கன்னா முருகனுடைய மூல மந்திரமே இருக்குது. அதை கண்டிப்பாக தொடர்ந்து சொல்லி பாருங்க. கந்த சஷ்டி கவசம் மாலையில் ஆறு மணிக்கு பாராயணம் பண்ணுங்க. கந்த குரு கவசம் பாராயணம் பண்ணுங்க. கந்தனை பற்றிய அத்தனை அத்தனை மந்திரங்களும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில மிகப்பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு நிச்சயமா தொடர்ந்து வந்த வண்ணமே இருக்கும். வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். எவ்வளவு விதமான துன்பங்கள்ல இருந்தாலும் சரி, அதிலிருந்து விடுபடலாம் முருகனுடைய மந்திரங்களை அழகாக நம்ம சொல்லும் பொழுது. ஒன்று இரண்டு மந்திரங்கள் ரொம்ப எளிமையான முறையில் இருக்கக்கூடிய மந்திரங்கள் நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஒரே ஒரு முறை உங்களுக்காக எனது குரலில் ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. சரி, இந்த மந்திரம்லாம் சொல்றது மூலமா என்னதாங்க பலன் கிடைக்கும் அப்படின்னா, கிழக்கு திசை இல்லைன்னா வடக்கு திசை நோக்கி அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்க. அதுவும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சொல்றது ரொம்ப அதிகமான பலன்களை கொடுக்கும். சரி, அப்படி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சொல்ல முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க மாலையில் சொல்லுங்க. விளக்கேற்றி வைத்து முருகனுடைய படம் இருந்தால் வச்சுட்டு அதுக்கு முன்னாடி அழகாக ஒரு மனை மாதிரி போட்டுக்கோங்க. விரிசல் மாதிரி போட்டுட்டு அது மேலே உட்கார்ந்து அழகாக மந்திரம் சொல்லுங்க. முருகனை மனசுல நிறுத்தி இந்த மந்திரங்கள் எல்லாம் சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா வேண்டிய வரங்கள் அத்தனையும் இல்லத்தில் பார்த்தீங்கன்னா ஓடோடி வந்து சேரும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. முழு நம்பிக்கையோடு என் பதிவின் மீது நம்பிக்கை இருக்கக்கூடியவர்கள் நிச்சயமா முருகப்பெருமானை பார்த்தீங்கன்னா, அதுவும் இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா இருக்கு, சித்திரை முதல் வெள்ளியா இருக்குது, மறந்துடாம முருக வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. மாலையில ஆலயத்திற்கு சென்று தரிசனம் மேற்கொள்ளவும் தவறாதீர்கள். முருகனுடைய அருளாசி அத்தனையும் உங்களை வந்து சேரணும் அப்படின்னு சொல்லி மனசார நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எனக்காக ஒரு கணம் நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சா மறக்காம கமெண்ட்ஸில் தெரிவிச்சிருங்க. நான் சொன்ன மாதிரி மறந்துடாம உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய ஆசைகள் கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேறிடுச்சு அப்படின்னு நினைச்சு கமெண்ட்ஸ்ல எழுத ஆரம்பிச்சிருங்க. நிச்சயமா அது சீக்கிரமாவே நடந்துக்கும். நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.